இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது veg எழும்பு கூட்டு. இதுக்கு தேவையானது 3 முருங்கைக்காய், ஒரு பிடிச்சபடி சின்ன வெங்காயம், 1.5 தேங்காய் சில்லு, 2 மிளகா வத்தல், சோம்பு, மஞ்சத்தூள், இதுக்கு மட்டும் இருந்தால் போதும். இந்த முருங்கைக்காய்க்கு பதிலாக எலும்பு இல்லைன்னா சிக்கன் போட்டு கூட நம்ம செய்யலாம். இப்போ இந்த மசாலா பொருள் எல்லாமும் மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சி எடுத்த விழுதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்த விழுது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இவ்வளோ நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த நைஸாக அரைச்சதும் இது பாட்டுக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் சீரகம் போட்டு தாளிக்கணும். சீரகம் பொரிஞ்சு வந்ததும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம அறுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காய் இல்லைன்னா எலும்புனா குக்கரில் வச்சு விசில் விட்டால் போதும். நம்ம இது முருங்கைக்காங்கிறனால வடை சட்டியில் போட்டு வைக்கிறோம். வடை சட்டியில் நல்லா முருங்கைக்காய் வதங்கணும், லைட்டாக வதங்கணும். வதங்கி நல்லா இப்படி ஒரு 2 பரட்டு பரட்டுனதும் இதில் நம்ம உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். ஏன்னா அப்போத்தான் மசாலா போடுறதுக்கு முதல்லையே நம்ம உப்பு போட்டு வேக வச்சா தான் இந்த காயில் உப்பு பிடிக்கும். அதுக்காக இதுலேயும் நம்ம என்ன தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம்னா அரிசி கழுவுன தண்ணி தான் ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அந்த அரிசி கழுவுன தண்ணிக்கு தான் ருசியேவும். இப்போ உப்பு போட்டுட்டோம். உப்பு போட்டோன்னையும் இந்த அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி வேக வைக்க போகிறோம். அரிசி கழுவுன தண்ணியில் தான் இந்த காயோட ருசி, இந்த கிரேவியோட ருசியே நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே அரிசி கழுவுன தண்ணியை மிஸ் பண்ணாதீங்க. எடுத்து வச்சு இந்த மாதிரி குழம்பு வைக்க, ரசம் வைக்க எல்லாத்துக்குமே பயன்படுத்தி பாருங்கள். சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். வீடே மணக்கிற அளவுக்கு கம கமன்னு இருக்கும். இப்போ இந்த அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி தட்டு போட்டு நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டோம்னா அது கொதிச்சு வந்துடும். தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சா கொதிச்சு வந்துடும். இந்த கொதிச்சு வந்த பிறகு நல்லா காய் வெந்துருச்சான்னு பார்க்கணும். முக்கால் பதமாக இருந்தாலும் ஓகே தான். அந்த முக்கால் பதம் ஏன்னா அந்த மசாலாவும் உப்பும் இந்த காயில் பிடிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்படி தனித்தனியாக கரெக்டாக இந்த ப்ராசஸ் பிரகாரம் செய்கிற போது தான் இந்த veg எழும்பு கூட்டோட ருசி சூப்பராக இருக்கும். வீடே மணக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சாதத்தில், சப்பாத்திக்கு, பூரிக்கு இதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வியூவர்ஸ். செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. எப்போ பார்த்தாலும் மசாலா பொடி, பட்டை, கிராம்பு இதுகெல்லாம் போடாமல் இது சிம்பிளாக வெறும் மசாலா மட்டும். இது கூட தேவைன்னா முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிக்கிறலாம். அதனால் இது மட்டும் போட்டு அரைச்சி இப்படி போட்டு கொதிக்க வச்சு இப்படி கிண்டி விட்டுட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வந்தோடனையும் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுட்டா போதும்.
நல்லா தட்டு போட்டு மூடி வச்சு விட்ருங்க. மூடி வச்சுட்டா போதும். நல்லா மூடி வச்சதுமே ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த காய் வெந்து மசாலாலாம் காய் கூட ஊறி செட்டாகி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் மணக்கும். அவ்வளவு அந்த டேஸ்ட்டே அந்த அரோமாவே அவ்வளவு அருமையாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த தண்ணி இந்த கிரேவி பதம் போதும்னா இதோடையே நிப்பாட்டிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இறக்கி விட்டுக்கூடாது. இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஷ் நாங்கள் போட்டுகிட்டே இருக்கிறோம். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை Amma Kai vannam vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷு சாப்பாடுக்கு இந்த கிரேவி இந்த பதம் போதுமானது. இதை இப்படியே இறக்கி வச்சிடலாம். இறக்கி மூடி வச்சிடலாம். நீங்கள் எலும்புக்கும் சிக்கனுக்குன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான் வியூவர்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.